தமிழில் அண்ணி அக்கா அப்படின்ட்டு முக்கிய வேடங்களில் தேவதர்ஷினி நடிக்கிறது போல தெலுங்குல அக்கா, அண்ணி, அத்தை, அம்மா அப்படின்ட்டு முக்கிய ரோல்களில் நடிச்சிட்டு வரவங்க தான் சுரேகா வாணி. இவங்க ஆந்திராவில் வசிச்சுட்டு வராங்க. இவங்க தமிழில் ஜில்லா, உத்தமபுத்திரன், காதலில் சொதப்புவது எப்படி படத்தில் அமலா பாலுக்கு அம்மாவாக நடிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு தெலுங்குல நல்ல பேர் இருக்கு. கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி சுரேகா வாணி அவங்களுடைய மகள் வீட்டில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறத வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டாங்க. இதை பார்த்த தெலுங்கு இயக்குனர் சுரேகா வாணி அப்படின்னா குடும்ப பெண்ணாக தான் பார்த்துருக்குறாங்க, இவங்களுக்கும் கவர்ச்சி வரும் அப்படின்றத அரைகுறை ஆடையில பார்த்து நானே ஷாக் ஆயிட்டேன். நான் இயக்கிற புதிய படத்தில் சுரேகா வாணி அவங்களுடைய மகளுக்கு குத்துப்பாட்டுக்கு ஆட வேணும்னு அவங்க கிட்ட கெஞ்சி வருவதாகவும் மகளுக்கு அடுத்த படத்தில் நல்ல வாய்ப்பு கொடுப்பதாக உறுதியளிச்சிருக்காரு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாக இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.